அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதரை சந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தை நாம் தொடர்ந்து கந்தர் அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் முப்பத்தி இரண்டாவது பாடல். இந்த கலை நாணம் வேண்டாம், நீதான் வேண்டும் முருகா என்று அவர் கேட்கின்ற தன்மை. ஏனென்று சொன்னால், எப்படி மாணிக்க வாசகர் சொல்லுகிறாரோ, உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரையும் யான் வேண்டேன். இந்த கற்றவர்கள் என்ன செய்வார்கள்? இந்த புத்தகத்தில் அப்படி இருக்கிறது, அந்த புத்தகத்தில் இப்படி இருக்கிறது என்று விவாதங்களை தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். இவ்வளவு படித்திருக்கிறேன் என்ற ஒரு விவாதங்களை அடுக்கி கொண்டே போவார்களே தவிர, இந்த புத்தகத்தை முடித்து கொண்டு இப்படியே அவர்களுடைய பேச்சு தொடர்ந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட வீண் விவாதங்களை நான் பேசி என்னுடைய வாழ்வை கழிக்கலாகுமா இந்த கலைகளை கற்பதனால்? அதனால் கலை கற்றுவிட்டோம் என்ற ஒரு ஆணவம் தலைக்கு ஏறிவிட்டால் அதை ஒழிப்பது என்பது மிகப்பெரிய கடினம். நான் என்ற அகந்தையும் ஆணவமும் கண்டிப்பாக எனக்குள் வந்துவிடும். அதனால் வேண்டாம் என்ற ஒரு தன்மையை இந்த முருகப்பெருமான் எனக்கு அருள வேண்டும் என்ற கருத்து நிலையிலேயே இந்த பாடலை அவர் பாடியிருப்பார். அது மற்றவர்களுக்கும் இந்த செய்தி சொல்வது போன்று அமைந்திருக்கும். கலையே பதறி கதறி தலையுடு அலையோ படுமார் அதுவாய் விடவோ கொலையே புரியு வேடவர் குலம் பிடித்தோய் மலையே மலை கூறிடும் வாகை வாகனனே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். மலை கூறிடும் வாகையனே கொலையே புரியும்னா இந்த வேட்டம் யாடுகின்ற வேடவர் குலம், கொலை செய்ததையே தொழிலாக கொண்ட வேடவர் குலத்தில் வளர்ந்த வள்ளி பிராட்டியை அம்மையை மணந்த செய்தி, அந்த தழுவுகின்ற தன்மை, வள்ளி பிராட்டி அம்மையை தழுவுகின்ற தன்மை. மலை போன்றவன் முருகப்பெருமான். அந்த கிரவஞ்ச மலையை இரு கூறாக கூறிட்டு வெற்றி வாகை சூடியவன், கூறிட்டு பிளந்து வெற்றி வாகை மலை கூறிடும் வாகையனே. தலை ஊடு அலையோ படுகார், முதன்மையான சமயவாதிகளோடு வாதம் செய்து பிணக்கு செய்து அதற்குள்ளே நான் சுயன்று கொண்டிருப்பேனோ. கலையே பதறி கதறி சாஸ்திர நூல்களில் மன கலக்கத்துடன் சத்தம் போட்டு பேசி அதுவாய் போயிடுமே. அப்படிப்பட்ட வாத பிரதிவாத மாழையிலே நான் சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டே கிடப்பேனோ. நீதான் உண்மை மெய்ப்பொருள் என்று உணராமல் இருப்பவர்கள்தான் கலை நாணம், கலை திமிர், கல்வி நாணம் பெற்ற ஒரு அகந்தை இருப்பர்.
அப்படி மெய்ஞானம் அடைந்தவர்கள் எல்லாவற்றுக்கும் அந்த கலைகளுக்கெல்லாம் ஆரம்ப அறிவு ஆதி என்பதை உணர்ந்தவர்கள் இந்த பிரதிவாதத்தை தவிர்ப்பார்கள், வீண் விவாதத்தை தவிர்ப்பார்கள் என்று முருகப்பெருமானிடம் அழகாக எடுத்துரைக்கிறார். ஏனென்று சொன்னால், கந்தனுடைய கருணையை, கந்தனுடைய அருளை முழுமையாக தவறு செய்து அதை திருத்தி கொண்டு அழகாக உணர்ந்தவர், பரிபூரணமாக பெற்றவர் என்பதனால் அந்த உண்மையை பிறர் அறியும்படி இந்த பாடலிலே அழகாக சொல்லுகிறார். நாம் கற்றுவிட்டோம், கலைஞானத்தை பெற்றுவிட்டோம், நாம் தெய்வத்திற்கே நிகரானவர்கள் என்று கூட சில பேர் வாதம் செய்வதுண்டு. அப்பேற்பட்ட அந்த வாதங்களெல்லாம் எனக்கு வேண்டாம் என்று, அதெல்லாம் ஒரு பொய்யான மாயை. அந்த ஆதி பரஞ்சோதியான அருட்பெரும் தன்மை, அந்த முருகப்பெருமானுடைய கருணை மட்டுமே எனக்கு வேண்டும் என்று இங்கே சொல்லுகிறார். அதாவது ஏட்டு சுரக்காய், அதாவது ஏட்டு சுரக்காய் வீட்டிற்கு உதவாது என்று சொல்வார்கள். அந்த நிலையை சொல்கிறார். கொலை செய்யும் தொழிலையே தமது குல ஒழுக்கங்களாக கொண்ட வேடவனுடைய குலத்தில் பிறந்த அந்த பெண் யானை வடிவத்தில் இந்த வள்ளி பிராட்டியை தழுவுகின்ற மலை போன்ற தோள்களை உடைய முருகப்பெருமானை கிரௌஞ்ச மலையை இரு கூறுகளாக ஆக்கியவன். சமயவாதிகளுடன் வாதிட்டு பிணங்கு சாத்திரங்களை கலக்கத்துடன் கத்தி அடியேன் ஆகலாமா என்று சொல்கிறார். ஏன் இந்த செய்திகளை அவர் சொல்லுகிறார் என்று கேட்டால், இப்பேற்பட்ட தன்மை, அதாவது இந்த ஃபஸ்ட்டு இந்த கொலையே புரியும் என்பதற்கு ஒரு விளக்கம் கொடுத்துடுறேன், மீதியெல்லாம் விளக்கம் கொடுத்துட்டேன். கொலையே புரிகின்ற இந்த புரிவது தன்மை என்று சொன்னால், எப்படி இந்த மான் நுண்கலைகளையெல்லாம் சங்கீதம், நடனம், ஓவியம் போன்ற எல்லாம் வச்சு இப்போ நாம் கற்றுக்கிட்டால் மண்டை கர்வம் அடைஞ்சிரும், அதனால் அகம்பாவம் வரும். அதை தவிர்க்க சொல்கிறார். ஒரு கலைமானானது தன்னுடைய கொம்பில் காட்டுக்கு குழியில் சிக்கி வைத்து அதிலிருந்து மீள முடியாத துடித்து கதறி வேதனைப்பட்டு கடைசியில் வேடுவனிடம் அகப்பட்டு மரணத்தை சந்தித்தது போல நானும் இன்னல்களில் சிக்கிக்கொண்டு துன்பங்களில் சிக்கிக்கொண்டு உன்னை அடைந்த போது அந்த பேரின்பத்தை அடைகிறேன் என்ற தன்மையில் அந்த கொலையே புரியும் வேடவர் குலம் பிடித்தாய் என்று சொல்லுகிறார். இப்படி ஞானத்தையும் அந்த தொழிலையும் கற்றுக்கொண்டால் ஒரு ஆணவம் வந்து விடுகிறது. அதற்கெல்லாம் மூல ஒன்று இருக்கிறது, மூல பொருள் ஒன்று இருக்கிறது, முதல் பொருள் ஒன்று இருக்கிறது என்பதை தெரியா மானிடர்கள் தான் என்ற ஒரு அகந்தை வந்ததை அறியாமல் தான் தான் எல்லாம் செய்கிறோம், நான் தான் என்று செய்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையை மாற்றுவாய் முருகா என்று அவர் மன்றாடுவதை நாம் அறிய முடிகிறது. இது மற்றவர்களுக்கும் மனிதர்களுக்கும் அவர் எடுத்துரைத்த தன்மை அனுபவத்தினுடைய உண்மையும் கூட. எனவே கந்தனுடைய திருவருளை நாம் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.